இது ரொம்ப நாளைக்கு முன்னாடி நடந்தது. அங்கே ஒரு அடர்ந்த, பசுமையான காடு இருந்தது, அங்கு சூரியனின் முதல் கதிர்கள் இலைகளில் மின்னின. பறவைகள் பாடின, மான்கள் மேய்ந்தன, சுற்றிலும் அமைதி நிலவியது. இயற்கையே ஒரு கதையைச் சொல்வது போல. ஆனால் அந்த அமைதி நீண்ட காலம் நீடிக்கவில்லை. ஒரு நாள், ஒரு கொடூரமான சிங்கம் காட்டுக்குள் வந்தது. அவனது கர்ஜனையால் முழு காடும் நடுங்கியது. விலங்குகள் பயந்து இங்கும் அங்கும் ஓட ஆரம்பித்தன. இப்போது காட்டில் பயத்தின் நிழல் படர்ந்திருந்தது. எல்லா விலங்குகளும் ஒரே இடத்தில் கூடியிருந்தன. மான், குரங்கு, யானை, முயல் எல்லோரும் கவலைப்பட்டனர். நாம் எதுவும் செய்யாவிட்டால், சிங்கம் நம்மைத் தின்றுவிடும் என்று அவர்கள் சொன்னார்கள். ஒரு மென்மையான குரல் வந்தது, நான் அவனைத் தடுக்க முடியும். எல்லோரும் பார்த்தார்கள், அது ஒரு சிறிய முயல். நான் சிங்கத்தைச் சந்திப்பேன் என்று முயல் சொன்னது. அனைவரும் அதிர்ச்சியடைந்தனர். நீ ரொம்ப சின்ன பையன், அவனை எப்படி தடுப்பாய்? முயல் சொன்னது, தைரியத்தை விட பெரிய பலம் எதுவும் இல்லை. இரவின் இருளில் முயல் சிங்கத்தின் குகையை நோக்கி நடந்து சென்றது. மரங்களுக்குப் பின்னால் ஒளிரும் கண்கள் இருந்தன. ஆனால் முயல் பயப்படவில்லை. காட்டைக் காப்பாற்ற வேண்டும் என்ற ஆசை அவருக்கு இருந்தது. முயல் குகையை அடைந்தது. சிங்கம் கர்ஜித்தது, ஏன் இவ்வளவு தாமதமாக வந்தாய்? முயல் சொன்னது, மன்னிக்கவும் ராஜா. வழியில் இன்னொரு சிங்கத்தைச் சந்தித்தேன். என்ன? என்று சிங்கம் கர்ஜித்தது. முயல் சிங்கத்தை ஒரு பழைய கிணற்றுக்கு அழைத்துச் சென்றது. உனக்கு சவால் விட்ட சிங்கம் இதோ. சிங்கம் கிணற்றுக்குள் பார்த்தது, அதன் பிரதிபலிப்பையே எதிரி என்று தவறாகக் கருதியது. கோபமடைந்த சிங்கம் கிணற்றில் குதித்தது. அவளுடைய குரல் தண்ணீரின் தெறிப்புகளுடன் எதிரொலித்தது, காடு சுதந்திரமானது, எல்லா விலங்குகளும் மகிழ்ச்சியில் துள்ளிக் குதித்தன. நம் ஹீரோ ஜெயிச்சுட்டார்! எல்லோரும் முயலை தோள்களில் தூக்கிக் கொண்டார்கள். குரங்குகள் நடனமாடின, யானை மகிழ்ச்சியுடன் தும்பிக்கையை ஆட்டியது. காடு மீண்டும் செழிப்பாக மாறியது. அப்போதிருந்து, எல்லா குழந்தைகளுக்கும் இது கற்பிக்கப்பட்டது, வெற்றி என்பது வலிமையால் அல்ல, புத்திசாலித்தனத்தால் அடையப்படுகிறது. மேலும் துணிச்சலான முயல் காட்டில் மிகவும் அழகான கதையாக மாறியது.